வணக்கம். உங்க கூட இருக்க எல்லாருக்குமே உங்களை பிடிக்கணும், உங்களை விரும்பணும்னு நீங்க ஆசைப்பட்டா அதுக்கு நீங்க பணமா தான் இருக்கணும். யார்கிட்டயும் போயிட்டு அன்பை கேட்டு வாங்காதீங்க, அக்கறைய சொல்லி பெறாதீங்க, காதல பிச்சை எடுக்காதீங்க. இதெல்லாம் ஒரு இடத்துல இல்லைன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு நிமிஷம் கூட அந்த இடத்துல நிக்காதீங்க. ஏன்னா நமக்கு தன்மானம் ரொம்ப ரொம்ப முக்கியம். யார்கிட்டையும் போயிட்டு எந்த ஒரு விஷயத்தையும் வற்புறுத்தி பெறாதீங்க. ஏன்னா இங்க வற்புறுத்தி ஒரு விஷயத்த நாம பெற்றோம்னா கடைசி வரைக்கும் அது நிலைக்கவே நிலைக்காது. ஒரு சிலரோட வாழ்க்கையில நாம மட்டும் கிடையாதுங்க, நம்மளுடைய அன்பு கூட அவங்களுக்கு தொல்லையாதான் தெரியும். அதனால தயவு செஞ்சு திருந்தி தொலைங்க. ஏன்னா பேச விருப்பம் இல்லாத ஒருத்தர் கிட்ட போயிட்டு வழியனா போய் நீங்களே பேசாதீங்க. அது யாரா இருந்தாலும் சரிங்க, நீங்க அவாய்ட் பண்றதுதான் உங்களுக்கு நல்லது. அதே மாதிரி நடந்து போனதை நினைச்சு நினைச்சு கவலைப்படாதீங்க, கடந்ததை நினைச்சு என்னைக்குமே வருத்தப்படாதீங்க. ஏன்னா நம்ம வருத்தப்படக்கூடாதுங்கிறதுக்காக தான் ஒரு சில விஷயங்கள் நம்மளுடைய வாழ்க்கையில இருந்து கடந்து போயிருக்குங்க. அதே மாதிரி நம்மளை காயப்படுத்துற வாய்ப்பை நாமளே மத்தவங்களுக்கு கொடுத்துட்டு அவன் என்னை இப்படி பேசிட்டான், இவன் என்னை இப்படி பேசிட்டான்னு நாம புலம்புறதுலயோ நம்மளுடைய பேச்சுல நியாயம் கண்டுபிடிக்கிறதுல எந்த ஒரு விஷயமும் எந்த ஒரு அர்த்தமும் கிடையாது. அதனால மத்தவங்க நம்மளை காயப்படுத்துறதுக்கு நாம அனுமதிக்க கூடாது. நான் நம்மளை பத்தி மத்தவங்க பேசுறதுக்கு நாம இடம் கொடுக்க கூடாது. இந்த விஷயத்த நீங்க தெளிவா புரிஞ்சுக்கிட்டாவே நமக்கு சுயமரியாதை அப்படிங்கிறது கட்டாயம் கிடைக்குங்க. அதே மாதிரி மறக்க வேண்டிய சில நாட்களும் இருக்கும், மறந்துடாதா அப்படின்னு ஏங்கக்கூடிய ஒரு சில நாட்களும் இருக்கும். அதனால வாழ்க்கை எப்படி வேணாலும் இருந்துட்டு போகுதுங்க. நாம கடைசி வரைக்கும் தைரியமா வாழ்ந்துட்டு போயிடலாங்க. நம்மளுடைய வாழ்க்கையில எப்போதுமே நெருக்கடி வரும்போது நல்லா நோட் பண்ணி பாருங்க. நம்ம வாழ்க்கையில நெருக்கடி வரும்போதுதான் மனுஷங்க மறைஞ்சு அவங்க போட்டிருக்க கூடிய போலி வேஷங்கள் அப்படியே தெரிய ஆரம்பிக்கும். இது எல்லாமே நம்மளுடைய நெருக்கடியில தாங்க நம்ம கண்டுபிடிக்க முடியும். அதே மாதிரி எதுலயுமே நிறைவு காணாத மனுஷங்க இருப்பாங்க. நீ என்ன சொன்னாலும் அதுல குறை கண்டுபிடிச்சுக்கிட்டு அவங்களுடைய மனசு நிறைவடையவே அடையாது. அந்த மாதிரி மனுஷங்க கூட கடைசி வரைக்கும் நம்மளால வாழவே முடியாது. அவங்க கிட்ட இருந்து நீங்க கொஞ்சம் தள்ளி இருக்கிறது நமக்கு நல்லதுங்க. அதே மாதிரி ஒரு சிலர்லாம் பாத்தீங்கன்னா வஞ்சத்தை நெஞ்சில வச்சுக்கிட்டு பொய்யாக வேஷம் போட்டு கொஞ்சம் கொஞ்சம் பேசுவாங்க. அப்படிப்பட்ட மனுஷங்க நஞ்சுக்கு சமமானவர்கள். அப்படிப்பட்டவங்க கூட நீங்க கொஞ்சம் தள்ளி இருக்கிறது தான் உங்களுக்கும் நல்லது, அவங்களுக்கும் நல்லது. அதே மாதிரி ஒரு சிலருடைய வாழ்க்கையில நம்ம என்ன பண்ணுவோம்னா, உன்னை நேசிக்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி, நம்மள நேசிக்க மாட்டாங்களா அவங்க அப்படின்னு சொல்லி நாம ஏங்கிக்கிட்டே இருப்போம். நம்மள நம்மள வந்து உதறி தள்ளிட்டு போயிடுவாங்க. அப்படிப்பட்டவங்களை நாம என்ன பண்ணணும்னா, அப்படிப்பட்ட மனுஷங்களை நீங்க உதறி தள்ளிட்டு அதை விட பெஸ்டா, அவங்கள விட சிறப்பா ஒருத்தவங்களை நீங்க தேர்ந்தெடுக்கணும். இதுதான் கட்டாயமா உங்களுடைய வாழ்க்கைக்கு சரியானதா இருக்கும். அதுக்கான தகுதி உங்களுக்கு கட்டாயமா தேடி வரும். நீங்க உங்களுடைய வாழ்க்கையில ஏதாவது ஒரு விஷயத்தை இழந்திருப்பீங்க. அந்த இழந்ததோடைய வழியை நீங்க மறக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அந்த இழந்த விஷயங்களை விட பல மடங்கு பல மடங்கு நீங்க அதை விட அதிகமா அதை வந்து கேதர் பண்ணணும். அதை நீங்க வந்து கெயின் பண்ணணும். அந்த விஷயங்களை நீங்க பெற்றுட்டீங்க அப்படின்னாவே கட்டாயமா அந்த வழி உங்களை விட்டு போயிட்டு வாழ்க்கையில அடுத்தபடியான வெற்றி பாதைக்கு நீங்க போய்கிட்டே இருப்பீங்க. நிறைவா ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்றேங்க. கடந்து போன ஒரு சில நிகழ்வுகளை சிக்கி நீங்க தவிக்காதீங்க. கடந்த ஒரு விஷயம் முடிஞ்சு போச்சு அப்படின்னா அதுலயே சிக்கி தவிச்சு மனசை போட்டு குழப்பிக்கிட்டு இருக்காதீங்க. கடந்ததை நினைச்சு வருத்தப்படாதீங்க. ஏன்னா கடந்த காலம் அது ஒண்ணுத்துக்கும் உதவாத ஒரு வெறும் குப்பை மாதிரி. அதை போட்டு உங்களுடைய மனசுல சேர்த்து வச்சுக்கிறதுனால உங்களுடைய மனசும் உங்களுடைய ஆரோக்கியமும் அழுக்காதான் இருக்கும். அதனால அதை இக்னோர் பண்ணிட்டு அடுத்த கட்டத்துக்கு உங்களுடைய வாழ்க்கையை நோக்கி நீங்க பயணம் பண்ணிட்டே இருக்கலாம். நான் இப்ப சொன்ன இந்த எல்லா விஷயத்தையுமே நீங்க எல்லாருமே கட்டாயமா அனுபவிச்சிருப்பீங்க ஏதாவது ஒரு இடத்துல. இன்னைக்கு நீங்க இப்ப நான் சொன்ன இந்த பாயிண்ட்ல எந்த விஷயத்த நீங்க அனுபவிச்சிருக்கீங்க அப்படிங்கறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.